மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் கடைவீதியில் வாக்கு திருட்டை கண்டித்து தேர்தல் கமிஷனுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி சார்பில் கையெழுத்து இயக்கம் மாவட்ட தலைவர் ராஜ்குமார் எம்எல்ஏ தலைமையில் வட்டார தலைவர்கள் ஞானசம்பந்தம், பாலசுப்ரமணியம், ரவி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. முன்னாள் மாநில காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அழகிரி கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். கொள்ளிடம் கடைவீதியில் உள்ள கடைகள் தோறும் சென்று கையெழுத்து பெறப்பட்டது. இதில் காங்கிரஸ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன், மாவட்ட துணைத் தலைவர் சிவராமன், முன்னாள் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ராஜேந்திரன், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பானுசேகர், மாவட்ட செயலாளர்கள் ராமு, ராஜா, மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர் பட்டேல், கொள்ளிடம் நகர காங்கிரஸ் தலைவர் பிரகாசம் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கையெழுத்து இயக்கத்தில் ஈடுபட்டனர். இனி நீங்கள் நிகழ்வை பார்க்கலாம்.
மோடி வாக்கு வாக்கு சீட்டுல தப்பு செய்யறாங்க, நல்ல தேர்தல் நடத்தணுங்கிறதுக்காக.
கையெழுத்து செல் நம்பர் செல் நம்பர் மொபைல் நம்பர் கையெழுத்து போடுங்க. அரசை கண்டிக்கும் வகையில் உங்களுடைய பணிவான கையெழுத்தினை இட்டு மோடி அரசுக்கு தேர்தல் கமிஷனுக்கும் எதிர்ப்பை தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பார்ந்த பெரியவர்களே, வாக்காளர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியில் மாபெரும் கையெழுத்து இயக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் அரியலூர் மாவட்ட தலைவர் அன்புக்குரிய ஜி ஆர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். வருக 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 என்று இந்த மாபெரும் கையெழுத்து இயக்கம் சார்பாக கொள்ளிடம் வட்டார அண்ணன் தட்சிணாமூர்த்தி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அன்பார்ந்த பெரியவர்களே, வாக்காளர் பெருமக்களே, இளைஞரும் பாஜக மோடி அரசு வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ளது. இளைஞர் காங்கிரஸ் முன்னாள் மாவட்ட தலைவர் கடலூர் அன்பரசு அவர்களையும் நிகழ்ச்சி சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். வாக்கு திருட்டை கண்டித்து நடைபெற்றிருக்கும் அண்ணன் சித்தார்த்தன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தம்பி சகஜானந்தன் அவர்களையும் வருக வருக வருக.